இன்றைக்கி பார்த்தீங்கன்னா evening study vlog தான் பார்க்குறீங்க. அப்படியே பருப்பு வேக போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பாலிட்டி ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது என்ன நோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபா சாருடைய பாலிட்டி நோட்ஸ் தாங்க நான் எழுதியிருக்கேன். அவர் வீடியோவாக போடுறாரு இல்லைங்களா யூடியூப்பில், அதை பார்த்து நான் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் வந்து பாலிட்டி நோட்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நான் 4 டேஸாக பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்தீங்கன்னா 6th second term முடிச்சாச்சு. நம்பர் சிஸ்டமில் ஒரு 5 டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இதுக்கப்புறம் என்னால் லைவ் வீடியோ தொடர முடியுமா அப்படின்ட்டு எனக்கு தெரியலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலே தான் லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் வெளியே போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூங்க வேறு, அப்புறம் பார்த்தா என்ன சொல்கிறதுனா தோல் பிரச்சனை வேறு கையில் வருது வேறு. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக ஆகிக்கிட்டே வர மாதிரி இருக்குது நகத்தாண்ட இருந்து பக்கத்துலலாம். அதனாலேயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவை நான் தான் இனிமேல் காலையில் கூட்டிகிட்டு போய் விடணும். எனக்கு கிடைக்கிற டைமில் தான் வீடியோ போட முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ அப்படின்றது அது 1 hour அப்படின்றது எனக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியலங்க. கண்டிப்பாக எனக்கு கிடைக்கிற டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் short video and long video போடும்போது கண்டிப்பாக எதனா ஒரு டாபிக் ரிலேட்டடாக நான் சொல்லித்தரேன். இந்த இயர்க்குள்ளே எப்படின்னா பார்த்தீங்கன்னா 6 to 10th வந்து புக்கு தமிழ் புக் முடிக்கணும், மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் என்னால் முடியலங்க, சாரிங்க. லைவ் வீடியோவை தொடர்ந்து ஒரு 2-3 சிஸ்டர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன். நான் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். வேண்டாம் வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் வீடியோவில் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சாரிங்க. நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிடைக்கிற டைமில் நான் வீடியோ போடுறேன். வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா 2-3 தடவையாக நான் ட்ரை பண்ண பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.